வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. சுட்டு படுகொலை செய்த குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை மறைக்காதே. விடமாட்டோம், நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தும் வரை நாங்கள் விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். சோளிங்கர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த சக்கரவர்த்தி என்பவர் இரண்டு தினங்களுக்கு முன்பாக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். துக துவக்கத்தில் காவல்துறை அதை விபத்து என்று கூறினார்கள். அதற்கு பிறகு நடைபெற்ற விசாரணையில் மிகவும் அதிர்ச்சிக்குரிய தகவல் வந்திருக்கிறது. சக்கரவர்த்தி அவர்கள் சோளிங்கர் பகுதியில் சீனிவாசன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டது அந்த வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஜாமீன் வழங்குவதற்காக மனு தாக்கல் செய்து அவர்களுக்காக வழக்கு நடத்தியிருக்கிறார். அதன் காரணமாக முன்விரோதமாக இன்றைக்கு சக்கரவர்த்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் முடிந்து அவருடைய வீட்டுக்கு வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டையுடன் வழக்கறிஞர் உடையுடன் அவருடைய வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவர் பின்னால் தொடர்ந்து வந்த இரண்டு நபர்கள் கையில் துப்பாக்கியை கொண்டு அவர் தலையிலே சுட்டு அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். இது மிகவும் கண்டனத்திற்குரியது. தமிழக அரசு உடனடியாக வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்கரவர்த்தியுடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு உடனடியாக ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் அனைத்து தரப்பு வழக்கறிஞர் சங்கங்களும் இந்த போராட்டத்தில் களத்திலே இறங்கியிருக்கிறார்கள். இந்த நியாயத்தை உடனடியாக தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். இந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள், இந்த துப்பாக்கி கலாச்சாரம் தமிழ்நாட்டில் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டில் அனுமதி இல்லாமல் ஒரு துப்பாக்கி கூட இல்லாத நிலையை காவல்துறை கொண்டு வர வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இவர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அதுவரையில் நாங்கள் ஓயமாட்டோம். என்னங்க, அந்த படுகொலை செய்தவர்கள் அவருடைய படங்கள் வெளியிடப்பட்டது. அந்த கைது செய்யப்பட்டவர்கள் படங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு, வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு அந்த துப்பாக்கியை வாங்கியதாக சொல்லப்படுகிறது. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு துப்பாக்கி இங்கே விற்கப்படுகிறது என்று சொன்னால் இது என்ன? நாம் என்ன வடகிழக்கு மா மாநிலத்தில் இருக்கிறோமா, தமிழ்நாட்டில் இருக்கிறோமா? கஞ்சா கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பெருகிவிட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதன் காரணமாகத்தான் போதையில் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்திற்கும் ஐயாயிரத்திற்கும் இது போன்ற கொடூர கொலைகளை செய்கிறார்கள். எனவே காவல்துறை இதனுடைய நியாயத்தை உணர்ந்து உடனடியாக கஞ்சா கலாச்சாரத்தையும் இந்த கள்ள துப்பாக்கியையும் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொள்ள வேண்டும்.